மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகு வந்து ரேணுகா கிட்ட வந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும், அதுவும் வந்து உடனே வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவ வந்து நம்ம பேச்சை கேட்குறதும் இல்லை, இப்போ நம்மளை விட்டு விலகி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. ஸோ இவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்றதுக்காக வேணும்னே வந்து ரகு வந்து இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இப்போது கேட்ட உடனே எப்படி வந்து ரேணுகாவால் ஐம்பது லட்சம் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ரேணுகாவும் வந்து ஐம்பது லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து நிஷா நிஷாவும் மல்லி எல்லாம் வந்து மல்லியோட வீட்டில் இருக்காங்க, விஜய் எல்லாருமே வெண்பாலாம். இங்கேருந்து நம்ம என்ன பதில், அதாவது என்ன ரீசனை சொல்லி நம்ம பணம் வாங்க முடியும்? அதுவும் வந்து இன்னுமே வந்து சொத்து எங்கே இருக்குது, பணம் எங்கே இருக்குது அப்படின்ற விஷயம் எதுவுமே வந்து நமக்கு தெரியாது. இதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி அந்த பணத்தை வந்து கே ரெடி பண்ணி வந்து ரகு கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் வந்து சுடர் வந்து முழிச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரகு வந்து எதுக்காக வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கேட்டுட்ருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது வந்து லாஸ்ட் மினிட்லேயாவது வந்து அந்த டெண்டர் வந்து நம்ம கையில் எடுத்துடணும் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் டெண்டர் போனால் போட்டும், ஆனால் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து ஏமாற்றி வச்சுக்கலாம் அப்படின்றதும் ஒரு ரீசன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரேணுகா வந்து சுத்தமாக வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டேன்றா. அதாவது வந்து வசதியான இடத்துக்கு போனதும் வந்து நம்மளை வந்து கழட்டி விடணும்னு பார்க்குறா. அவளை இப்படியே விட்டால் வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ இருந்தே வந்து அவளை பயமுறுத்தி வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே ரே ரகு வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நீ எனக்கு பணம் உடனே ரெடி பண்ணி தரேன், அப்படி இல்லைன்னா வந்து உன்னை நான் வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் சொல்லிடுவேன், அப்புறம் நீ வந்து ஜெயிலுக்கு தான் போகணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லி மிரட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த மிரட்டலுக்கெல்லாம் வந்து சுடர் வந்து பயந்து போய் இதை செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அமௌண்ட்டை வந்து எப்படியாவது ஏமாற்றி அவனுக்கு அவனுக்கு ரகு கிட்ட கொடுத்து வந்து அவனை இதோட வந்து கட் பண்ணி விட்டுறணும், பணம் ஏதாவது கொடுத்தாதான் அவன் அமைதியாக விலகி போவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடர் வந்து நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து கதிரேசன் தான் வந்து கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கான்ல, நம்ம வந்து நமக்காக வந்து இது கூட செய்ய மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிளானை போடுவாங்களா, இல்லை வந்து ஏமாற்றி இல்லை ஏதாவது பண்ணி வந்து நம்ம போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுறலாம். இவன் ஆல்ரெடி வந்து ரகுவை வந்து போலீஸ் வந்து தேடிட்டுருக்கு. இங்கே நம்ம ஊர் போலீஸ் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு போலீஸும் தேடிட்டுருக்கு. ஸோ இவனை போலீஸில் மாட்டி விட்டுட்டா நம்மளுக்கு வந்து ஃப்ரீ ஆயிரும், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறது யாரும் இருக்க மாட்டாங்க. இவன் இருக்கிறதுனால தானே பணம் வேணும்னு கேட்குறான், அதுவும் இல்லாமல் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான்ட்டு இப்படியும் வந்து சுடர் வந்து யோசிப்பாங்க. ரெண்டு விதமான யோசனைகள் இருக்குது ரகுக ரகுவை வந்து கட் பண்ணி விடுறதுக்கான காரணம். இவளே இவ்வளோ யோசிக்கும் போது அங்கே அனுப்பிச்ச சுடர் அனுப்பிச்சதே வந்து ரகு தான். அவன் வந்து எவ்வளோ யோசிக்க மாட்டான். இப்படி வெளியில் வெளியில் இருந்தாலாம் ஏமாற்றி போலீஸை ஏமாற்றி இந்த அளவுக்கு வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணிகிட்ருக்கான், நீ செய்கிறதுக்கு வந்து ஏமாந்துருவானா அப்படின்றது தான் நம்மளோட கொஷின். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிஷாவும் வெண்பாவும் வெண்பா சுடர் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது மல்லியும் விஜயும் வந்து ரொம்பவே வந்து க்ளோஸாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கையை பிடிச்சிட்டு விளையாட்டுத்தனமாக வந்து பேசி எப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து தனியாக இருக்கிற வீட்டில் வந்து எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக இருந்துட்டாங்க. அதை வந்து சு நிஷா வந்து பார்த்ததும் நிஷாவுக்கு ஒரு கடுப்பாக இருக்குது. நிஷாவுக்கு மட்டும் இல்லை, சுடருக்குமே வந்து கடுப்பாக இருக்குது. ஓ, நீ மல்லி கூட இவ்வளோ ஜாலியாக இருக்கா, அதனால தான் வந்து எங்களெல்லாம் வந்து கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சுடர் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிஷா வந்து என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா, உங்களோட ஒய்ஃப் வந்து உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அக்கா ரேணுகாவை வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் சொன்னால் வந்து மல்லி வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுனால அவள் வந்து அப்படி சொல்லிகிட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்படி நீங்கள் ஒய்ஃப் இருக்கிறம்போது அங்கங்கே வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா, வெக்கமாக இல்லையா, அந்த மாதிரி நிஷா வந்து எப்பயுமே வந்து மல்லி வந்து தரைக்குறைவாக பேசிகிட்டு இருப்பாள். அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கும் வந்து பேசிகிட்டு இருக்கா. உங்களோட முதல் மனைவி குழந்தையெல்லாம் அங்கே விட்டுட்டு வந்து நீங்கள் இங்கே வந்து ஜாலியாக இருக்கீங்க, உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா மாமா, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து கேட்டுட்ருக்கா. ஆனால் வந்து நிஷா கேட்குறதுக்கெல்லாம் சரியான பதிலடி வந்து விஜய் கொடுத்துட்டு தான் இருக்காரு. உனக்கு என்ன உரிமை இருக்குது நீ பேசுகிறதுக்கு, உனக்கு எந்த தகுதியுமே இல்லை அந்த மாதிரி என்ன. ஆனால் வந்து நிஷா கொஞ்சம் கூட அடங்கவே கிடையாது. ஏன்னா வந்து அக்காவுக்கு இந்த வாழ்க்கை வேணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து அக்காவை இங்கேயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாளா, இல்லை இவளை இவங்களை விட்டால் வந்து மாமா நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டாங்க, இங்கேயே இருந்துருவார் மல்லி கூட, அதனால் வந்து அக்கா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போவாளா, இல்லை மாமாவையும் சேர்த்திட்டு கூட்டிகிட்டு போவாளா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து அங்கே போனால் இங்கே, இங்கே வந்தால் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி இருக்காங்க. அதாவது இங்கே பிரச்சனை வந்தால் கதிரேசன் வீட்டுக்கு ஓடிடுறது, அங்கே கதிரேசன் வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா வந்து ரேணுகா உடனே வந்து இங்கே ஓடி வந்துடுறது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மாறி மாறி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து இங்கே வந்து தங்கினாங்கன்னா சுட மல்லிகிட்ட வந்து அதாவது கையும் களவுமா மாட்டிடுவாங்க சுடர் வந்து. ஏன்னா வந்து சுடர் தான் அப்படின்றது மல்லிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போது ரம் சுடருக்கும் வந்து மல்லி வந்து இன்னும் இருக்க இருக்க விஜய் கூட க்ளோஸ் ஆகிறா, இப்படியே விட்டால் இவங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களை ரெண்டும் பிரிக்கணும் அப்படின்னு கூட அவள் வந்து இங்கேயே தங்குறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆனால் வந்து நிஷாக்கு என்ன தான் வந்து வயித்தெரிச்சலுன்னு தெரியல, அவங்க யார் கூட பிடிச்சிருக்கோ அவங்க கூட இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல இல்லாமல் அக்கா வந்து உங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு.